ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜலால். அதாவது நிறைய பேருக்கு who use பண்ணுறதா whom use பண்ணுறதா அப்படிங்கிறது கன்ஃபியூஷனாக இருக்குது. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Who use பண்ணுறது எப்போ, whom use பண்ணுறது எப்போ அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அநேகமாக இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு அது கிளியராக ஆகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ சிம்பிளாக சொல்ல போனோம்னா ஹூக்கு என்ன மீனிங்னா யார், எவர், எவன், எவள். ஹூம்க்கு என்ன மீனிங்கு? யாருக்கு, யாரை, யாருடன் அப்படிங்கிற மீனிங். இது லேசாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு சிம்பிள் சென்டென்ஸ் பார்ப்போம். Ramesh gave the pen to Raju. Ramesh ராஜுவுக்கு ஒரு பேனாவை கொடுக்கிறார் அப்படின்னு வச்சுக்கிறோம். இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டில் என்ன தெரிய வேண்டியதுன்னா, ஒரு சென்டென்ஸில் சப்ஜெக்ட் எது, ஆப்ஜெக்ட் எது அப்படின்னு தெரிய வரணும். இவர் வந்து ரமேஷ் கேவ் the pen, அந்த ஆக்ஷன் பண்ணுறாரு. ஆக்ஷன் பண்ணுறாருன்னா ஒரு வேலை செய்கிறார். அந்த என்ன வேலைன்னா அந்த he gave the pen. அது யார் செய்கிறா, அந்த ஆக்ஷனை யார் செய்கிறா, அதுதான் சப்ஜெக்ட். யார் செய்கிறா? ரமேஷ் செய்கிறார். ரமேஷ் கேவ், ரமேஷ் வந்து ஒரு ஆக்ஷன் செய்கிறாரு. Ramesh gave the pen to Raju. யார் அந்த ஆக்ஷனை ரிசீவ் பண்ணுறா? ராஜு ரிசீவ் பண்ணுறாரு. Ramesh gave the pen to Raju. He receives the pen, receives the action, receives the action. அதனால் அவர் வந்து ஆப்ஜெக்ட். ஸோ யார் கொடுக்குறாங்களோ, யார் ஆக்ஷனை செய்கிறாங்களோ அவங்க வந்து சப்ஜெக்டு. யார் ஆக்ஷனை ரிசீவ் பண்ணுறாங்களோ அவங்க வந்து ஆப்ஜெக்ட். இதில் ரமேஷ் சப்ஜெக்டு, ராஜு ஆப்ஜெக்ட். இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த who and whom வந்து எப்படின்னா சப்ஜெக்டை ரிலேட் பண்ணக்கூடியது. சப்ஜெக்ட் சம்பந்தமாக உள்ளதுக்கு who போடணும், ஆப்ஜெக்ட் சம்பந்தமாக உள்ளதுக்கு whom போடணும். இப்போ இது விளங்கலைனாலும் பின்னால் எக்ஸாம்பிள் சொல்லும்போது தெளிவாக விளங்கும், அதை பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். என்னென்னா இந்த whom ரெண்டு வேர்டையும் வந்து கொஷின்ஸில் எப்படி யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ரிலேட்டிவ் கிளாஸஸில் எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். கொஷின்ஸை யூஸ் பண்ணுறது இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ரிலேட்டிவ் கிளாஸஸில் எப்படி யூஸ் பண்ணுறது? ரிலேட்டிவ் கிளாஸஸ்னால் கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க, நான் அதை வரும்போது சொல்கிறேன், இதே வீடியோவில் சொல்கிறேன், அதை பின்னால் பாருங்கள். ஃபஸ்ட்டில் வந்து கொஷின்ஸில் எப்படி who and whom use பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதே பிறகு கொஷின்ஸை பார்ப்போம். கொஷின்ஸில் வந்து gave the pen to Raju. Somebody gave the pen to Raju. Somebody அந்த இந்த டேஷ் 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 போட்டுக்கல, யாருன்னு தெரியலை. Who gave the pen to Raju அப்படிங்கிறதான். அப்போ வந்து சம்படிங்கிறது சப்ஜெக்ட், இது வந்து object. He gave the pen to Raju. Raju is at the receiving end. He is the object. அந்த ராஜு வந்து ரிசீவ் பண்ணுறாரு, பெண்ணை ரிசீவ் பண்ணுறாரு. Somebody gave the pen to Raju. அது சம்படி அப்படிங்கிறது who அப்படின்னு வரணும். அப்போ who gave the pen to Raju, அதுதான் கொஸ்டின். நம்ம வந்து பார்க்கணும். இந்த ஹூங்கிறது வந்து சப்ஜெக்ட். இது வந்து இந்த இடத்துல சப்ஜெக்ட் இருக்குது. பின்னால் எக்ஸாம்பிளில் பார்த்தோம், Ramesh gave the pen to ராஜுன்னு பார்த்தோம். அதுக்கு ஆன்சர் வந்து எப்படி இருக்கணும், முதல்ல ஆன்சர் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கணும். ஆன்சர் வந்து சப்ஜெக்ட் சம்மந்தமாக இருந்துச்சுன்னா கண்ணை மூடிக்கிட்டு ஹூ போடலாம். ஆன்சர் வந்து ஆப்ஜெக்ட் சம்மந்தமாக இருந்துச்சுன்னா கண்ணை மூடிக்கிட்டு அது ஹூம் போடலாம். அதை ரெண்டாவது பார்ப்போம். ஸோ இதில் வந்து இது சப்ஜெக்ட் சம்மந்தமாக உள்ளது. ஸோ அதனால் who gave the pen to Raju. அதுக்கு பிறகு dash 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 did Ramesh give the pen to. So Ramesh is giving the pen to somebody. Ramesh is giving the pen to somebody. So இதில் வந்து சப்ஜெக்ட் வந்து ரமேஷ் தான். ரமேஷ் தானே, he is only giving the pen. Ramesh தானே பெண்ணை கொடுக்குறாரு, அதனால் இவர் தான் subject. Ramesh is giving the pen to Raju. ராஜுங்கிறது வேண்டாம், ஏன்னா அது வந்து ஆன்சரு. நம்ம வந்து கொஸ்டினில் எப்படி கேட்கணும்னா, whom did Ramesh give the pen to அப்படிங்கிறது. அப்போ விளங்கிடுச்சு இல்லையா? இது வந்து ரமேஷுக்கு வந்து கிவ், இது வந்து சப்ஜெக்டு. ஆப்ஜெக்டை பற்றி கேட்குறோம் நம்ம. Whom did Ramesh give the pen to அப்படின்ட்டு இதில் whom வரும். இன்னொன்று வந்து என்ன ரூலுன்னா, இந்த ப்ரிப்போசிஷன் வரும்போது, ப்ரிப்போசிஷன் இதில் வந்து to, by, with, for இதெல்லாம் வந்து ப்ரிப்போசிஷன்ஸ். அந்த ப்ரிப்போசிஷன்ஸ் வந்துச்சுனாலே அந்த whom வரும். Whom did Ramesh give the pen to? To வந்து ப்ரிப்போசிஷன் தான். அதனால் கண்ணை மூடிட்டு இதில் வந்து whom போடலாம். இந்த கொஸ்டினை வந்து இன்னொரு விதமாகவும் கூட போடலாம். எப்படின்னா, to whom did Ramesh give the pen? இங்கே டு வந்ததுனால இதுக்கு இது வராது. இங்கேயும் போடலாம். To whom did Ramesh give the pen? யாருக்கு பெண்ணை கொடுத்தாரு? ஸோ டு கடைசிலையும் வரலாம், இங்கேயும் வரலாம். அதனால் இது ரெண்டுமே ரைட்டு தான், ரெண்டும் தப்பு இல்லை. அதனால் இது வந்து ஆப்ஜெக்ட் ரிலேட்டட், ஆப்ஜெக்ட் யார் யாருக்கு கொடுத்தார் அப்படிங்கிறது ஹூம், அதில் ஹூம் போடணும். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து பேட்டட் ஃபர்ஸ்ட். இப்போ கிரிக்கெட் மேட்சை பற்றி பேசுகிறோம். யார் முதல்ல பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? பேட்டிங் நம்ம தெரியாமல் இருக்கும்போது கேட்குறோம். அப்போ வந்து who batted first, அதுதான் who Batted first. இதில் வந்து நம்ம இன்னொரு ரூல் இப்பயும் பாருங்கள். ஹூ வரும்போது he, she, தே ஒரு பேர் வரும். பேர் வந்து அந்த யாராக இருக்கும்னா ஹீயாக இருக்கும், ஷீயாக இருக்கும், தேயாக இருக்கலாம். ஹூமில் வந்து அதுலேயும் ஒரு பேர் வரலாம். அந்த பேராக இருக்கிறது யாராக வரலான்னா ரிசீவிங் எண்டில் உள்ள பேர். இதில் வந்து ராஜு ரிசீவிங் எண்டில் இருக்கார், அவர் வந்து him. So Ramesh gave the pen to him, he gave the pen to him. ஹீங்கிறது ரமேஷை குறிக்கிறது, ஹிம்ங்கிறது ராஜு குறிக்கிறது. அதனால் whom did Ramesh give the pen to அப்படிங்கிறதுல வந்து இங்கே Raju gave the sorry Ramesh gave the pen to Raju. அதனால இது வந்து Ramesh gave the pen to him. Him அதில் வந்து ஹிம் ஹூம் வரும்போது ஹிம் வரும், ஹெர் வரும், தெம் வரும். பேர் இல்லாத சமயத்தில், பேர் உள்ள சமயத்தில் பரவாயில்ல, பேர் இல்லாத சமயத்தில் பேர் இருந்தாலுமே அந்த ஆப்ஜெக்டில் உள்ள பேர் வந்து இதைத்தான் குறிக்குது. ஹிம்மாக இருக்கலாம், ஹெர்ராக இருக்கலாம், தெம்மாக இருக்கலாம். அப்படி ஹிம் ஹிம் தெம் அப்படின்னு வந்தாலே ஹூம், அதுவும் எம் தான், ஹூம்னு வச்சுக்கிற வேண்டிதான். இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். The ball was given for bowling. So இதில் வந்து பாருங்க, கொஞ்சம் ட்ரிக்கியான questions. Who ball was given for bowling வருமா? வராது. அப்போ வந்து என்னன்னா to whom. So to whom the ball was given for bowling. Captain வந்து பாலை எடுத்து கொடுக்குறார், நீ போடுப்பா, இந்த ஓவர் நீ போடுப்பான்னு சொல்கிறார். To whom the ball was given for bowling. So somebody is giving the ball and somebody is receiving the ball for bowling. அந்த ரிசீவிங் எண்டில் இருக்கனால அது வந்து டு ஹூம் வரும். ஸோ who வரும்போது ஹீ வரும், ஷீ வரும், தே வரும். அது கேள்வி கேட்கணும். ஹிம்னு வருதா? இப்போ இதில் பாருங்க, இதுக்கு ஆன்சர் வச்சுக்கோங்க. Ramesh gave the pen to Raju. அப்போ வந்து him gave the pen to ராஜுன்னு வருமா? வராது. He gave the pen to Raju. அது மாதிரி he gave the pen to ஹீன்னு வருமா? வராது. He gave the pen to him. So ஹிம்னு வரும்போது ஹூம் சொல்லணும், ஹீன்னு வரும்போது ஹூ சொல்லணும். அதுதான் ஒரு அப்ராக்சிமேட்டாக உள்ள ஒரு ரூல்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது பெட்டர். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். அந்த சாம்பிள் சென்டென்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட விளங்கிக்கிறோம். ஸோ இப்போ வந்து is your best friend, யார் உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு யாருன்னு வரும்போது என்ன வரும்? அப்போ வந்து who.
Who is your best friend? யார் உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு? அது பிறகு who do you want to see or whom do you want to see? எது கரெக்டாக இருக்குது? யாரை நீங்கள் பார்க்கணும், யார் பார்க்கணும் இல்லை, யாரை நீங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறார். ஒரு பியோன் வந்து ஒரு உள்ளே போகிறீங்க, ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போகிறீங்க, நீங்கள் யாரை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறார். யாரை பார்க்கணும்? அப்போ வந்து whom do you want to see அப்படின்னு சொல்லலாம். சொல்லி இதுதான் கரெக்டான sentence. Who do you want to see அப்படிங்கிறது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது, நடைமுறையில் சொல்லலாம். ஆனால் ஃபார்மலாக சொல்லும்போது whom போடுறது பெட்டர். ஸோ நடைமுறையில் சொல்லும்போது who சொல்கிறத பற்றி தப்பு இல்லை. ஃபார்மலாக நீங்கள் எழுத்து மூலமாக எழுதுகிறோ இல்லாட்டா ஒரு ஃபார்மலாக ஒரு மீட்டிங்கில் பேசுகிறதுக்கோ அந்த whom போட்டு பேசினா அது நல்லது. அதுதான் கரெக்டான கிராமட்டிக்கலி கரெக்டு வேர்டு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், இது ரொம்ப ஈஸி. ஏன்னா இங்கே ப்ரிப்போசிஷன் வந்திருக்கு. ப்ரிப்போசிஷன் வந்ததுனால என்ன போடணும்? whom போடணும். Whom do you want to speak to? நீ யாரோட பேசணும், யாரோட பேசணும். இது வந்து who do you want to speak to கூட சொல்லலாம். நடைமுறையில் பேச்சில் சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, பெரிய தப்பு இல்லை. ஆனால் whom do you want to speak to அப்படிங்கிறது ரொம்ப ஆப்சலூட்லி 100% கரெக்ட். அதனால் whom do you want to speak to அப்படிங்கிறது கரெக்ட். அதுக்கப்புறம் கடைசியில் பாருங்கள், somebody threw the ball, somebody threw the ball. Who threw the ball? Sorry, whom வராது இல்லையா? Who threw the ball? Blunder பண்ணிட்டேன் பாரு, நானே தப்பு விட்டுட்டேன். Whom வர, who threw the ball, யாரு பாலை எறிகிறாங்க? Whom வராது, whomங்கிறது தப்பு. Whom threw the ball, யாரை பால் எறிகிறாங்கன்னு வருமா? யாரைன்னு வருமா? யார்? Who threw the ball. இதுதான் யாருங்கிறதுக்கு who போடுங்க, யாரைன்னு வரும்போது whom போடுங்க. சப்ஜெக்ட் ரிலேட்டடாக இருந்துச்சுன்னா அதுக்கு who போடுங்க, ஆப்ஜெக்ட் ரிலேட்டடாக இருந்தால் அதுக்கு whom போடுங்க. அது பிறகு ப்ரிப்போசிஷன் வந்துச்சுன்னா whom போடுங்க, மற்ற இடங்கள்ல who போடுங்க. சில whom போடுற இடத்துல who போட்டாலும் பெரிய தப்பு இல்லை. ஆனால் வந்து whom போடுறது பெட்டர். whom போட வேண்டிய இடத்துல whom போடுறது பெட்டர். நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, who போடுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை, பெரிய தப்பு இல்லை, அதை பற்றி ஒன்றும் இல்லை, whom போடுறது பெட்டர். இப்போ அடுத்து relative clauses அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம்.
இப்போ who and whom இந்த ரெண்டு வேர்ட்ஸையும் எப்படி ரிலேட்டிவ் கிளாஸஸில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ரிலேட்டிவ் கிளாஸஸ்னால் என்னென்னா ரெண்டு சென்டென்ஸை கம்பைன் பண்ணுறது. அதாவது சில வேர்ட்ஸ் who ஹூம்ங்கிறத பற்றி வச்சு, இல்லாட்டா which, வென்னு, வேரு, தட்டு இப்படி உள்ள வேர்ட்ஸை வச்சு கம்பைன் பண்ணுறது தான் அந்த relative clauses. இதில் வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக என்ன பார்க்க போகிறோம்னா who and whom ரெண்டை மட்டும் தான் பற்றி பார்க்க போகிறோம் இன்றைக்கி. நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து ரிலேட்டிவ் கிளாஸஸில் வந்து இந்த சென்டென்ஸ் இருக்குது. Ramesh is the elder of his two sons, got a job in USA. இதில் ஒரு வேர்டு மறைஞ்சிருக்குது. அந்த வேர்டு என்னன்னு இப்போ பார்ப்போம். இது வந்து பெரிய சென்டென்ஸ். இதை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். Ramesh is the elder of his two sons, he got a job in USA அப்படின்னு ரெண்டு சென்டென்ஸாக பிரிக்கலாம். இப்போ வந்து he got a job in யூஎஸ்ஏக்கு முன்னால் ஹூம்னு போடுறோம். ஹூம்னா யாரை, யாரை அவனுக்கு ஜாபு கிடைச்சது அப்படின்னு சொல்லலாமா? ஹூம்னு சொல்லலாமா? இல்லாட்டா who சொல்லலாமா? அவருக்கு ஜாபு கிடைச்சது, who got a job in USA சொல்லலாம். Who சொல்லலாமா, whom சொல்லலாமா? பாருங்க, Ramesh is the elder of his two sons who got a job in USA. ஏன்னா இங்கே வந்து சப்ஜெக்டை பற்றி தான் பேசுகிறோம். ரமேஷ் is a subject, இங்கேயும் சப்ஜெக்ட் தான். Ramesh got a job in யூஎஸ்ஏன்னு பேசுகிறோம். சப்ஜெக்டை பற்றி பேசும்போது நம்ம என்ன பண்ணணும்? Who தான் போடணும், whom போடக்கூடாது. ஆப்ஜெக்டை பற்றி பேசும்போது தான் whom போடணும். இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். Ramesh dash works in the IT company, அது ஒரு sentence. He is also a cricket coach. இந்த ரெண்டு சென்டென்ஸையும் கம்பைன் பண்ணுறது தான். இதுலேயும் பாருங்கள், ரமேஷை பற்றி தான் பேசுகிறோம் ரெண்டு சென்டென்ஸ்லையும். Ramesh works in IT company, Ramesh is also a coach, cricket coach அப்படின்னு ரெண்டுமே ரமேஷை பற்றி தான் பேசுகிறோம், சப்ஜெக்டை பற்றி தான் பேசுகிறோம். அதனால் இங்கேயும் who தான் வரும். இங்கே ஏற்கனவே who வந்திருக்கு, இங்கேயும் who என்ன. அதுக்கு பிறகு மூணாவது சென்டென்ஸை பார்ப்போம். Ramesh dash you met last week is my best friend. You met last week அப்படிங்கிற ஒரு sentence, Ramesh is my best friend அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸ். You met, இதில் வந்து ரமேஷை விட யூ தான் சப்ஜெக்ட். நம்ம வந்து ஒருத்தரோட பேசுகிறோம். You met Ramesh, you வந்து சப்ஜெக்ட், மெட்டுங்கிறது ஆக்ஷன் வேர்பு, அது வந்து Ramesh. You met Ramesh. So யூங்கிறது subject. இதில் வந்து சப்ஜெக்ட் வந்து இதுதான், ஆனால் இது வந்து ஆப்ஜெக்ட். ரமேஷ் வந்து ஆப்ஜெக்ட். ஸோ ஆப்ஜெக்டோட சேரும்போது என்ன வரணும் அப்படின்னா whom.
இது சப்ஜெக்டோட சேரல, ஆப்ஜெக்டை குறிக்குது. Object you met whom? You met Ramesh. Ramesh whom you met last week is my best friend அப்படிங்கிறதான். அதாவது you met Ramesh, you met Ramesh last week and he is my best friend அப்படின்ட்டு. You met whom? You met Ramesh. Ramesh whom you met last week is my best friend அப்படிங்கிறதான். இப்போ ரெண்டா ஃபோர்த் பார்ப்போம். Ashwin dash Virat is batting with is a brilliant bowler too. Virat is batting with Ashwin, Virat ரெண்டு பேரும் விளையாடுறாங்க, ரெண்டு பேரும் பேட்டிங் பண்ணுறாங்க. Ashwin is also a brilliant bowler அப்படிங்கிறது. இப்போ வந்து என்ன சொல்லணும்னா, இங்கே வந்து ஒரு ப்ரிப்போசிஷன் வந்திருக்கு. அதோட அஸ்வினை பற்றி பேசுகிறோம், விராத் பேட் பண்ணுற, விராத்தை இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம், விராத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ அஸ்வின் வந்து ஒரு ஆப்ஜெக்ட் தான். அதோட மோரோவர் இங்கே வந்து ப்ரிப்போசிஷன் வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹூம் அப்படின்னு தான் வரும். Ashwin whom Virat is batting with is a brilliant bowler too. இது வந்து என்னன்னா, இங்கே வந்து ஹீ வருமா ஹிம் வருமா? Virat is batting with him. ஹிம்னு வரும்போது ஹூம் வரும். இங்கே வந்து you met him, ஹிம்னு வரும்போது Ramesh. Ramesh works in IT company. He is also coach. Ramesh, he works in, he சப்ஜெக்டை குறிக்கிறது, he works in IT company. அப்போ ஹீன்னு வரும்போது ஹூ வரும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்ல, he she தேன் வரும்போது ஹூ வரும். ஹிம் ஹர் தெம் அப்படின்னு வரும்போது ஹூம் வரும். அந்த அம்னு வரும்போது ஹூம் வரும். அந்த ரூலை இதுலேயும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக விளங்கும். இப்போ வந்து எக்ஸசைஸ் சென்டென்சஸ் பார்ப்போம். உங்களுக்கு குயிக்காக விளங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். Teacher advised Ramesh stood first in the class to prepare for the IAS exam. Teacher வந்து ஒரு பையனை பார்த்து சொல்கிறார், நீ ப்ரிப்பேர் பண்ணு ஐஏஎஸ் எக்ஸாம். அது யாருன்னா அது வந்து ஏற்கனவே ஸ்கூலில் ஃபஸ்ட்டாக எடுத்தவனுக்கு. யார் எடுத்தா அப்படிங்கிறது. அப்போ வந்து இங்கே ஹூ வரும். Ramesh, the teacher advised Ramesh who stood first in the class to prepare for the IAS exam. He stood first in the class. He stood, not him stood. He stood first in the class. அதனால இது whom வரும். The man From I borrowed money is my uncle. ஃப்ரம்ங்கிறது நம்ம வந்து இது வந்து என்னென்னா இது வந்து ப்ரிப்போசிஷன். அதோட the man I borrow, I பாரோடுங்கிறது, ஐங்கிறது subject, பாரோடுங்கிறது action verb. யார்கிட்டருந்து borrow பண்ணுறான், யார்கிட்டருந்து கடன் வாங்குறான் அப்படிங்கிறது இந்த மேன், அது வந்து ஆப்ஜெக்ட். அதனால் இங்கே வந்து ஃப்ரம் ஹூம். ஸோ இது வந்து ஆப்ஜெக்ட் ரிலேட்டடு. அதோட இங்கே வந்து ஒரு இதுவும் வந்திருக்கு, ஒரு ப்ரிப்போசிஷன் வந்திருக்கு. அதனால் டெஃபினட்டாக இங்கே ஹூம் தான் போடணும். The man from whom I borrowed money is my uncle. Stephen Hawking is one of the well-known scientists not given a Nobel Prize. இதில் என்ன வரும்? ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் பெரிய சயின்டிஸ்ட்டு, ஆனால் அவர் நோபல் பிரைஸ் அவருக்கு கொடுக்கல. அவர் ரொம்ப பெரிய சயின்டிஸ்ட். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனுக்கு பிறகு பெரிய சயின்டிஸ்ட்டுன்னு எல்லாரோடையும் கருதப்படுற ஒரு சயின்டிஸ்ட் தான் Stephen Hawkins. Unfortunately he is no more, he died only year back. அவர் வந்து Stephen Hawkins is one of the well known scientist who was he was not given the Nobel Prize. Him was not given the Nobel Prize. He was not given the Nobel Prize. அதனால who தான் வரும். அது பிறகு should speak to get admission for my son. நான் எங்கள் பையனுக்கு அட்மிஷன் வாங்குறதுக்கு யார்கிட்ட பேசணும், யாரிடம் பேச வேண்டும், யாரிடம். அதோட இங்கே டூ வந்திருக்கு, ப்ரிப்போசிஷன் வந்திருக்கு. அதனால இங்கே வந்து whom தான் வரும் இல்லையா? Whom should I speak to to get admission for my son? அது பிறகு the man dash you spoke to is the principal. The man to, இங்கே to வந்து ப்ரிப்போசிஷன் வந்திருக்கு. You spoke to him, him இல்லையா? You spoke to ஹீன்னு வராது, you spoke to him. So the man whom you spoke to is the principal அப்படிங்கிறது தான் இது சென்டென்ஸ். இவ்வளோதான். இது வந்து கோல்டன் ரூல்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஹூம் பேசுகிறதுக்கு வந்து ஹூம் சொல்கிறதுக்கு வந்து முக்கியமாக ப்ரிப்போசிஷன் இருந்தால் சொல்லணும். அது பிறகு அந்த ஆன்சரில் வந்து ஹிம், ஹேர் ஆர் தெம்னு வந்துச்சுன்னா அதுக்கும் ஹூம் போடணும். He, she, தேன் வந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஹூ போடணும். ஹூ போடுறது வந்து யார், இது வந்து யாரை இல்லாட்ட யாருக்கு அப்படிங்கிறதுக்கு ஹூம் போடணும். இவ்வளோ தான் இன்றைக்குள்ள லெசன்ஸு. இனி அடுத்து பார்ப்போம். Thank you very much.
உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ளேயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இது போல் உள்ள வீடியோக்கள் அடிக்கடி நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். நீங்களும் குயிக்காக வந்து இங்கிலீஷை பேச பழகிக்கலாம். Thank you very much.